அப்படியே அங்க பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு வந்துருங்க. EERAMAN வீடியோ சார் அவர்கள் ரெடியா விடலாமான்னு கேட்டுக்கிட்டே வந்துருங்க. விறுவிறுன்னு எல்லாம் ரெடி பண்ணுங்க.
மாடை மட்டும் பஸ் பண்ணி விட்டுறாதீங்க. கை கை கையிலே இருக்கணும்.
நீங்க அந்த கடைசி மாட்டுல இருந்து கேட்டுக்கிட்டு வந்துருங்க.
ஏய் ஒண்ணு எப்படா ஒண்ணுக்கெல்லாம் கரெக்டா சொல்லியாச்சா? அவன் சிட்டா பறந்துருவான்டா.
அண்ணா காலைல விட்டுறாதீங்க, ஆளு காலைல ஆளு காலைல விட்டுறாதீங்க.
போயிட்டே அப்படியே.
பதினாலு பதினாலு மாடு.
கொண்டு வாங்க, முன்னாடி வாங்க.
என்ன அப்படி பண்ணிவிட்டிய? போங்க, அப்படியே போய்கிட்டே இருங்க. அப்படிலாம் அது ஒன்றும் அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. அப்படியே போயிட்டே இருங்க. இல்லை தலைவரே, அவனுக்கு ஓரம் நின்னுங்க தலைவர். அவன் நின்னுங்க தலைவரே. அவனை நின்னுங்க தலைவரே. அப்படி நின்னுங்க தலைவரே. நின்னுங்க. முன்னாடி போயிட்டே இருங்க தலைவரே.
அண்ணா அப்படியே ஓடிங்க ஐயா. போங்க, அப்படியே போங்க. இந்த வண்டியை மாட்டை ஸ்லோ பண்ணுங்க, ஸ்லோ பண்ணுங்க. வேகமாக போங்கண்ணா. ஐயா பையன் போங்க. அப்புறம் அப்டேட் வாங்க. EERAMAN. இல்லை இல்லை வேணா இருங்க அண்ணா, இருங்க இருங்க இருங்க. டக்குன்னு அடுத்து ஏற்றிக்கிட்டே இருங்க டக்குன்னு.
எங்கேயா வண்டி கைத்த விடு. போங்க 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 போங்க. கேமரா. அண்ணா அண்ணா கொஞ்சம் கேமராவுக்கு வழி விடுங்க. வழி இருங்க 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 கொஞ்சம் கொஞ்சம். ஆ போங்க, அடுத்தது போங்க. அண்ணா அப்படியே போயிட்டே இருங்க. போண்ணா வேகமா போண்ணா, இருங்க என்னங்க. ஆ போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. அப்படியே போயிட்டே இருங்க. அப்படியே போங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுங்க ஏற்றுங்க. ஓட்டுங்க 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 அப்படி ஓட்டுங்க.
ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே போயிட்டே இருங்க. அப்படியே நம்ம நீங்கள் நார்மலாக போகிற மாதிரியே போயிட்டே இருங்க. போங்க. ம் slow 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 slow. போங்க போங்க, நீங்கள் போங்க போங்க போங்க, போயிட்டு இருங்க போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க போயிட்டு இருங்க. அட்வான்ஸ் ஓட்டுங்க, அட்வான்ஸ் ஓட்டுங்க, அட்வான்ஸ் ஓட்டுங்க. ஏமா ஓட்டுங்க, வேட்டுங்க, ஏமா ஓட்டுங்க. டெல்லியில் வந்துருச்சு. போங்க, நேராக போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
வரட்டும் வரட்டும் வரட்டும். தாண்டா கோட்டை தாண்டா தாண்டா, அவ்வளவுதான்டா. மாட்ட முடியாது மாட்ட முடியாது. என்ன ஊர் கொடுத்தியா?
வாங்கி போ, கையை வாங்கி போ.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி குருமூர்த்தி இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு குருந்திர கோட்டை மீனாட்சி அம்மன் கே புதுக்குடியிருப்பு பிரியா நினைவாக. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு கீரணிப்பட்டி முருகேசன் சாத்தையா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் என அன்போடு அறிவிக்கின்றோம். பரிசளிப்பு விழா அருள்மிகு மடைக்கருப்பர் ஆலயத்திலே சிறப்போடு நடைபெற இருக்கிறது. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க அண்ணே. அதாவது சாமி கும்பிடனா ஏழை உடனே அவங்களுக்கு டைம் இல்ல, மழை வர்ற மாதிரி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் கொண்டாங்க. பரிசெல்லாம் ரெடியா இருக்கு. வெற்றி பெற்ற நாலு மாட்டின் உரிமையாளர்களும் தங்களது மாடுகளை அருள்மிகு மடைக்கருப்பர் ஆலயத்திற்கு கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாட்டை கொண்டாங்க அண்ணே, பரிசு கொடுக்க போறோம்.
நீங்க அப்புறம் கூட கழுவிக்கலாம். மாட்டை கொண்டாங்க. சாமி கும்பிடனா ஏழை உடனே வேலை இருக்கு. மாட்டை கொண்டாங்க டக்குன்னு.
எங்கடா வண்டியை தள்ளி விட்டு போறாங்க?
மாட்டை உள்ளது, மாட்டை இன்னும் கொஞ்சம் உள்ள இல்லையா?
கொஞ்சம்
முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றினை Thiru S Manoharan P A Dravida Munnetra கழகத்தினுடைய ஊராட்சி செயலாளர் அவர்களும், Thiru K K T Ganapathi Chennai அவர்களும், we Tamilarasan K M C அவர்களும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கோப்பையை கீரணிப்பட்டி இளைஞர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
காளாஞ்சி எடுத்துக்கியா? காளாஞ்சி ஏ பாச்சா
திரு கே எம் பி மதிவாச்சா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
கார்த்தி
வாங்கிக்க.
பாஸ் அப்படிங்கிட்டு பாருங்க.
யார் வாங்குறா?
தட்டுல வையா கப்ப நீ கொண்டு போயிருவாங்க. ஒரு ஆளு தட்டை வாங்கு நீ.
அடுத்து மூன்றாவது பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றினை துறையூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சாவணா காணா முருகேசன் அவர்களும், கீரணிப்பட்டி இறப்பு சென்னை திரு கானா ஆனார் கருப்பையா வாணி அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எவ்வளோப்பா இருக்குதுல? இது எல்லா ஐட்டம் எல்லா ஐட்டம்.
ஐயாயிரத்தி ஒன்று கீரணிப்பட்டி முருகேசன் சாத்தையா பிரதர்ஸ் அவர்களுடைய வாங்கிக்கிறங்க.
இது யார் மூணாவது பரிசு யாரு கொடுத்தது?
ஊராட்சி மன்ற தலைவரும் கருப்பையா வாணி குடும்பத்தாரும் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அடுத்து நான்காவது பரிசு மூவாயிரத்தி ஒன்று திரு கே கணபதி அவர்கள் டி ட்ரிபிள் அவர்களும், எஸ் சேதுராமன் டி ட்ரிபிள் அவர்களும், S Saravanan E triple C N C technology அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
சரவணா போன சரவணா சரவணா போன கணபதி கணபதி
யாரியா கொடுத்தது?
வாங்கிக்கிறங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, உங்களுக்கு வேலை இருக்கு, சாமி கும்பிடணும். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கெட்டதாப்பா கெட்ட கொடுப்பா எனக்கு. எனக்கு அங்க காலம் இது எடுக்கணும்.